ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூர் வாவிக்கடையில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கோயம்புத்தூர் என்ஹெச்க்கு நியர்பையில் லொக்கேட் ஆகிருக்கு. தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்த கார்னர் சைட் இது. நாற்பது அடி ரோட் ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது இந்த இடம். டிடிசிபி அப்ரூவ்டு சைட் இது. ஈரோட்டிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த சைட் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும் இந்த இடம். முப்பதுக்கு நாற்பது சைஸ் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட். இதே சைஸில் ரெண்டு இடம் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் இது. சைட் நம்பர் பார்த்தோம்னா இருநூற்றி நாற்பது, இருநூற்றி நாற்பத்தி ஒன்று சேர்ந்த மாதிரி சைட்டு. விலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.